Welcome to Mano 360. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு நம்ம இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
kalyana veettu kara kuzhambu சூப்பராக இருக்கும். இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், இதை கழுவிட்டு வந்து வேக வச்சிடணும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்பூன் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். கலந்து விட்டுருங்க. இது வரலாம்.
5-6 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம்.
ஆஃப் பண்ணியா? ஆமாம், அரைப்போம். ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம் எல்லாமே. 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு
இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து வறுத்து அரைக்க போகிறேன், ட்ரை ரோஸ்ட் பண்ணி.
வறுத்து அரைக்க போகிறேன். ஆமாங்க. மிளகா
4 காஞ்ச மிளகா போட்டியா?
2 ஸ்பூன் கடலைப்பருப்பும் 4 காஞ்ச மிளகா, அப்புறம் தனியா, வெந்தயம், சீரகம். உடனே தனியா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வர கொத்தமல்லி 2 ஸ்பூன், டீஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம். எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சவக்க வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கையளவு போட்டுக்கலாம். பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அதை பண்ணி எப்படி அரைக்கிறது? எப்படி ஆற வச்சு அரைக்கணுமா?
ஆற வச்சு பொடி பண்ணிக்க வேண்டியதுதான்.
பொடி பண்ணிக்கிறது. இதை ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இதை வந்து ஆற வச்சோடனே அதுக்கப்புறமா இது கொஞ்சம் பொடி பண்ணிட வேண்டியதுதான்.
சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு இது. இப்போ வந்து ஒரு நெய் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் அந்த ஒரு 10 15 முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். இதுதான் நம்ம காரக்குழம்புக்கு முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசாலாம் அரைச்சி ஊற்ற மாட்டோம் இல்லையா? இதுக்கு நம்ம முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசா இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும்.
அதான் வந்து இந்த டேஸ்ட்டுக்கு வந்து சீக்ரெட்டு.
கல்யாண வீட்டுக்கார கசகசா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு அரை முடி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். எடுத்து வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து நல்லா ஆறினோன்னா அரைச்சிக்கலாம்.
இது இப்படி ஃபைன் பேஸ்ட் மாதிரியா?
ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அப்படியே ஆறட்டோன்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். அப்படியே இப்போ நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இதை நல்லா வதக்கிக்கணும். பெரிய சைஸ் லெமன் சைஸ் கருப்பு புளியை, பெரிய சைஸ் லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுக்கணும். கருப்பு புளியை இதை பாருங்கள், பெருசு ஒரு பெரிய லெமன் இதை சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம்.
நல்லெண்ணெய் விட்டியா?
நல்லெண்ணெய் விட்டேன். நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், இல்லைன்னா வடகம் இருந்தால் வடகம் போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். அது வெடித்தோடனே நல்லா ஒரு 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு 20-25 போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் தானே?
ஒரு 25 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கினோன்னே, வெங்காயமும் பூண்டும் வதங்கினோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காவும் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம்.
வேக வச்சு மொச்சக்கொட்டை.
வேக வச்ச மொச்சக்கொட்டை. இப்போ இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூனு ரெட் சில்லி பவுடர், 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி கோபுரமாக அப்படி போட்டுக்கலாம்.
வச்ச தண்ணியை இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நாம் இது பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டேன். வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய், முந்திரி, கசகசா, அதெல்லாம் அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
முந்திரி, கசகசா. இந்த மிக்சி ஜாரு கழுவின தண்ணியை ஊற்றிக்கிறியா?
ஊற்றிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச பொடியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் தான். இப்போ பாருங்கள், அந்த பவுடரை அரைச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிய இருக்கலாம், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லா இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. இது பண்ணி பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் விடுங்க. ஒரு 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 ஸ்பூன் நல்லா நல்லெண்ணெய் விட்டு பொடிச்ச வெல்லத்தை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.